வணக்கம் நண்பர்களே. முத்து காமிக்ஸ் நாம் அனைவரும் அறிந்த ஒரு காமிக்ஸ். இந்து தமிழ் இசையில் தமிழ் திசையில் 2018இல் வந்த ஒரு இணைப்பு செய்திதான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னென்றால், காரல் மார்க்ஸ் பற்றிய ஒரு கதையாடலாக அந்த காமிக்ஸ் இடம்பெறுகிறது. மௌனமாய் ஒரு இடி முழக்கம். முத்து காமிக்ஸ் இந்த நாவல், இந்த காமிக்ஸ் ஆனது அப்படி ஒரு தலைப்பில் ட்ரியாங்கோ என்றதான் கதாபாத்திரம். இந்த ட்ரியாங்கோ கதாபாத்திரம் என்னன்னா, மெக்சிகோ சிறையில், தனிமை சிறையில் வாடுகிறான். அவனுக்கு தூக்கு தண்டனை காத்திருக்கிறது. ட்ரியாங்கோவை வைத்து அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் ஒரு சூழ்ச்சி செய்ய வருகிறார்கள். மெக்சிகோ எல்லையில் போராடி கொண்டிருக்கும் ஆமோஸ் ராட்ரிகஸ் தலைமையிலான ஒரு புரட்சி குழுவை அழிக்க வேண்டும் என்பது அமெரிக்க இராணுவ அதிகாரிகளின் திட்டமாக இருக்கின்றது, சதியாக இருக்கின்றது. அதுக்கு ஒரு டீல் பேசுகிறாங்க ட்ரியாங்கோட்ட, நீ எப்படியாவது ஊடுருவி அந்த குழுவை அழிக்கணும், விடுதலை செய்கிறோம் அப்படின்னு. அதன் அடிப்படையில் ட்ரியாங்கோ வந்து விடுதலை செய்யப்படுகிறான். அந்த புரட்சி குழுக்குள் ஊடுருவ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் புரட்சி குழு என்ன செய்யுதுன்னா, ட்ரியாங்கோவை பயன்படுத்தி அந்த அமெரிக்க அதிகாரிகளை அழித்து விடுகின்றது. ட்ரியாங்கோ அவர்களோட பேசுகிறான், பழகிறான். அப்போ புரட்சி குழுவின் நோக்கம், அவருடைய எண்ணம், வறுமையை ஒழிக்க வேண்டும், பஞ்சத்தை தீர்க்க வேண்டும், மக்கள் நலமாக வாழ வேண்டும் என்ற அந்த குழுவின் உயரிய நோக்கத்தை புரிந்து கொண்டு அவர்கள் நோக்கி பயணமாகறான். அப்படி தான் அந்த கதையை கொண்டு முத்து காமிக்ஸில் உள்ள கதை அப்படி தான் போகுது. இன்னொரு கதாபாத்திரம் மேக்ஸ் மில்லன்ற கதாபாத்திரம் அதில் நுழையுது. அது முழுக்க முழுக்க காரல் மார்க்ஸ் சித்தாந்தத்தை மெக்சிகோ எல்லை பகுதியில் மக்கள் அல்லல் படும் பகுதியில் போராளி குழுக்களுடைய அந்த காரல் மார்க்ஸ் சித்தாந்தத்தை பரப்புகின்றது. மேக்ஸ் மில்லன், ட்ரியாங்கோ இந்த குழுக்கள், ஆமோஸ் ராட்ரிகஸ் குழுக்களிடையே அவர்களுடைய நிலவும் உரையாடல்கள், அங்கு நடக்கும் சூழ்ச்சி, இராணுவ அதிகாரியின் சூழ்ச்சி, மக்களின் போராட்டங்கள், இதை ஒரு அழகான காமிக்ஸாக மௌனமாய் ஒரு இடிமுழக்கம் என்று முத்து காமிக்ஸ் வெளியிட்டிருக்கும் இந்த காமிக்ஸை அனைவரும் படிக்க முடியும். ஏனென்றால் இது ரூபாய் 250 அளவில் இது வெளியிடப்பட்டுள்ளது. சிவகாசியிலிருந்து அனைவரும் தெரியும். விஜயன் பதிப்பாசிரியரை கொண்டு இந்த நூலானது, காமிக்ஸ் ஆனது சிறப்பாக வந்திருக்கின்றது. இந்து தமிழ் திசை இதை வெளியிட்டிருக்கின்றது. தமிழக வாசகர்கள் காரல் மார்க்ஸை, அவரின் சித்தாந்தத்தை ஒரு காமிக்ஸ் வடிவில் வந்திருக்கும் முத்து காமிக்ஸின் ட்ரியாங்கோவை படித்து பயன்பெற வேண்டும் என்று நான் இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.